ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to ChaPree Fitness. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து எக்ஸசைசஸ் பற்றி. அதாவது இது வரைக்கும் diet, weightloss, அதுக்கப்புறம் healthy eating habits, food, nutrition இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து எக்ஸசைசஸ் பற்றி. எக்ஸசைசஸ் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தோம்னா நிறைய டைப் ஆஃப் எக்ஸசைசஸ் இருக்குது. ஏரோபிக் exercises, கார்டியோ exercises, அதுக்கப்புறம் strength training exercises, HIIT, இந்த மாதிரி எக்கச்சக்க வெரைட்டி இருக்குது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது வந்து strength training பற்றி. அதாவது strength training அப்படின்றது வந்து resistance training, weight training, weight lifting, body weight training அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமாக சொல்லுவாங்க. நம்மளோட ஓவரால் fitness லெவல் அண்ட் அந்த பாடி ஃபிசிக் வந்து அந்த லுக் ஃபிட் அண்ட் லீனாக இருக்கணும் அப்படின்னா வந்து strength training பண்ணுறது வந்து அவசியம். அடுத்தது வந்து நமக்கு strength training அப்படின்னு சொன்னோடனே ஞாபகம் வருது வந்து பாடி பில்டர்ஸ். நம்ம வந்து ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ண ஆரம்பித்தோம்னா வந்து இந்த ஜைஜாட்டிக் மசில் மாஸோட அந்த வெல் பில்ட் ஃபிசிக்காக வந்து ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வந்து gym உக்கு போகிறதுக்கோ வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுக்கோ வந்து இதனால் பயப்படுறாங்க. பட் மசில் பில்டிங் அப்படின்றது வந்து ஒரு ப்ராசஸ். அதுக்கு பின்னாடி வந்து சயின்ஸ் இருக்குது. அதுக்கான ப்ராப்பர் nutrition, ரிகர்ஸ் ட்ரைனிங் அந்த மாதிரிலாம் எடுத்து தான் வந்து மசில் பில்டிங் பண்ண முடியும். சும்மா நம்ம வந்து health அண்ட் ஃபிட்டாக இருக்கிறதுக்காக gym உக்கு வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணுறதுக்காக gym உக்கு போயிட்டு வெயிட் லிஃப்ட் பண்ணுறதாலலாம் வந்து அந்த மாதிரி ஃபிசிக் வராது. அது வந்து இயர்ஸ் டுகெதர் எடுக்கும் அந்த மாதிரி வெல் பில்ட் ஃபிசிக்கை வந்து பில்ட் பண்ணணும்னா. ஸோ வெயிட் ட்ரைனிங் அப்படின்றது வந்து பாடி பில்டர்ஸ் மட்டும் இல்லை, எல்லாருக்குமானது. அதாவது ஏஜ் ஸ்பெசிஃபிக்கும் இல்லை, ஜெண்டர் ஸ்பெசிஃபிக்கும் இல்லை, எல்லாருமே வந்து வெயிட் ட்ரைனிங் பண்ணலாம். அடுத்தது வந்து இப்போ வெயிட் ட்ரைனிங் எதுக்காக பண்ணணும், என்ன நீட் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து இப்போ ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம் தான். அதாவது gym உக்கு போய் ஒரு dumbbell ஓ barbell ஓ தூக்கி இல்லை மெஷின் எக்ஸசைசஸோ பண்ணாமல் நம்ம ஹவுஸ் ஹோல்டில் இருக்கட்டும் இல்லை நம்ம ப்ரொஃபஷ்னல் ஒர்க்காக இருக்கட்டும், அந்த இடத்துலையே வந்து நமக்கு அந்த மசிலை கான்ட்ராக்ட் பண்ணி அந்த மசில் மூமெண்ட் கொடுக்கறதுக்கான எல்லா விதமான ஒர்க்கும் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் எப்போ வந்து நம்மளோட ஹவுஸ் ஹோல்டு வந்து மெஷின்ஸால் ஆக்குப்பை ஆச்சோ, அதே மாதிரி நம்மளோட ஒர்க்கு வந்து செடென்ட்ரியாக டெஸ்க்டாப் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆச்சோ, பஸ் பாடிக்கு வந்து மூமெண்ட் வந்து லேக் ஆகிறதால நமக்கு வேறு வழி இல்லாமல் நம்ம அந்த மசில்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்னா வந்து ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வந்து வெயிட் ட்ரைனிங் பண்ணதால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளால day to day household activities இப்போ எஸ்பெஷலாக ஒரு இடத்துலேருந்து ஒரு வெயிட்டான பொருளை வந்து புஷ் பண்ணணும், இல்லை ஒன்றத்தை வந்து இழுக்கணும், இல்லை வெயிட் லிஃப்ட் பண்ணணும். இப்போ பார்த்தோன்னா ஒரு சூட்கேஸை தூக்குனா கூட வந்து ஜாயிண்ட் பெயின் வருது அப்படின்றாங்க. பிறந்த குழந்தைய இல்லை ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைய தூக்கி கொஞ்ச நேரம் வச்சிருந்தா வந்து கை வலிக்குது அப்படின்னு சொல்கிறோம். துணி மடிக்கிறது வந்து ரிப்பீட்டடாக பண்ணும்போது அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெமினா இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான நார்மல் ஹவுஸ் ஹோல்ட் ஆக்டிவிட்டீஸ் கூட நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெமினா இல்லாமல் போகும்போது அதுக்கு அதனால் வர்ற ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். அதனால இந்த மாதிரி மசில் என்டியூரன்ஸ், மசில் ஸ்ட்ரென்த் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து கண்டிப்பாக நம்ம மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி ஆகணும். எதுக்காக வந்து மசில் மாஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, அது நம்ம சைல்டுஹுட்டில் இருக்கும்போதுலேருந்து நம்ம வந்து மசில் க்ரோத் ஆகிட்டே இருக்கும். பட் ரிசர்ச்சர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு thirty years after thirty years close to forty years போகும்போது அந்த மசிலுக்கு வந்து நம்ம ப்ராப்பரான ஒர்க் அவுட்டோ ஏதோ கொடுக்கலன்னா அது வந்து டிக்ளைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்தோன்னா நம்மளால் பர்ஃபார்மன்ஸோ கேப்பபிலிட்டியோ அதோட ஸ்டெமினாவோ இல்லாமல் சின்ன ஒர்க் பண்ணால் கூட அது வந்து டயர்டாக போயிடுது, இல்லைன்னா இன்ஜுரிஸ் ஆகுது, இல்லைன்னா ஸ்ப்ரெயின்ஸு, ஜாயிண்ட் பெயின், இந்த மாதிரி எல்லா விதமான எஃபெக்ட்டும் வரது வந்து நம்ம மசிலை வந்து யூஸ் பண்ணுறதில்ல. நம்ம வந்து மசிலை பொறுத்த வரைக்கும் அதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணால் தான் அது ரீட்டைன் பண்ண முடியும், இல்லைன்னா அது வந்து லூஸ் ஆகிட்டு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா, exercise பற்றி நமக்கு எந்த அளவுக்கு அவேர்னஸ், பாசிட்டிவ் அவேர்னஸ் இருக்குன்னு தெரியல. பட் ஆனால் எல்லா விதமான நெகட்டிவ் விஷயமும் நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். அதாவது இவங்கெல்லாம் பண்ணக்கூடாது, இவங்கெல்லாம் gym உக்கு போகக்கூடாது, லேடிஸ்க்கு வந்து வெயிட் லிஃப்டிங் தேவையில்லை, இந்த பர்டிகுலர் இவங்க மட்டும்தான் வந்து gym உக்கு போகணும், இந்த மாதிரியான நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. அப்படி இல்லாமல் பாடி மூவ்மெண்ட் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே நெசசிட்டி, டே டு டே அவங்களோட ஆக்டிவிட்டி பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே வந்து irrespective of age and gender கண்டிப்பாக வந்து வெயிட் ட்ரைனிங் பண்ணலாம். வெயிட் ட்ரைனிங், strength training பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இங்கே லிஸ்ட் பண்ணிக்கிறது வந்து சில தான் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபிசிக்கல் health ஆகட்டும், மென்டல் health ஆகட்டும், ஹார்மோன் ரெகுலேஷன் ஆகட்டும், நமக்கு வந்து இப்போ ஒபிசிட்டி ரிலேட்டட் health ரிப்போர்ட்டில் வந்து ப்ராப்ளம் வருது லைஃப் ஸ்டைல் டிசீசஸ்னாலன்னா நம்ம வந்து ரெகுலராக strength training பண்ணும்போது அதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. அதே மாதிரி இன்டர்னல் health, போன்ஸ் ஆகட்டும், லிகமெண்ட்ஸ் ஆகட்டும், ஜாயின்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். அதே மாதிரி ஏஜ் ரிலேட்டட் அந்த இஷ்யூஸ் வரும்போது பேலன்ஸு, கோஆர்டினேஷன், ஃப்ளெக்சிபிலிட்டி நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது இதுலேருந்துலாம் நம்ம வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வந்து இன்ஜுரிஸ், பெயின்ஸு, அதுக்கப்புறம் வெயிட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா ப்ராப்பரான வெயிட்டில் வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னா அதுக்கும் வந்து வெயிட் ட்ரைனிங் வந்து யூஸ் ஆகுது. ஓவராலாக பார்த்தோன்னா quality of the life improve ஆகணும்னா நம்ம கண்டிப்பாக strength training வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அடுத்தது வந்து இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தானே பண்ணணும், வாக்கிங் போகிறோம் டெய்லி, அது போதுமே அப்படின்னு பார்த்தோன்னா பெஸ்ட்டு காம்போ அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணுறதுக்கு கார்டியோ, அதாவது வாக்கிங், ஜாகிங் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸும் வேணும், strength training வேணும். மசில்ஸ் வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து strengthtraining பண்ணி ஏதோ ஒரு ரெசிஸ்டன்ஸ் வச்சு மசில்ஸ் வந்து அந்த கான்ட்ராக்ட் அந்த மூமெண்ட் வந்து கொடுக்கும்போது தான் அது வந்து க்ரோ ஆக ஹெல்ப் ஆகும்.
ஸோ strengthtraining பற்றி ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணலைன்னா உங்கள் ரொட்டீனில் கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ண ஆரம்பிங்க. சின்ன லெவலில் ஹோம் ஒர்க் அவுட்லேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அதை வந்து கிராஜுவலாக gym ஒர்க் அவுட் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ diet டுக்கு ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்கிற மாதிரி exercise அண்ட் ஒர்க் அவுட்டுக்கு அதுக்குன்னு தெரிஞ்சு அதோட டெக்னிக்ஸ் ஃபார்ம்ஸ் எல்லாம் தெரிஞ்சு பண்ணும்போது அதோட இம்பேக்ட் அண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். gym முக்கு வந்து போயிட்டு அந்த மிஷின்ஸ் பற்றி தெரியாமல் ஒர்க் அவுட் பண்ணுறதை விட தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது அது வந்து இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க, பண்ண ஆரம்பிங்க. ஹோம் ஒர்க் அவுட்லேருந்து பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நம்ம லீனாக ஃபிசிக் இருக்கணும், ஸ்ட்ராங் ஆகணும், ஸ்ட்ரென்த் பில்ட் பண்ணணும், ஃபிட்டாக இருக்கணும், எல்லா ஆஸ்பெக்ட்லையும் வந்து பெட்டர் ஆகணும்னா கண்டிப்பாக இது ரொட்டீனில் ஆட் பண்ணுறது அவசியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.